அமுதா செந்தில் செல்ல இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அமுதா கிட்ட வந்து பவானி வந்து பேசுகிறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமே இல்லை, நீ எனக்கு இன்னொரு இது செஞ்சு கொடுத்தா மட்டும் தான் சம்மதம் வந்து சொல்லுவேன், இல்லாட்டி சம்மதம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் தாலி வந்து முழுசாக வந்து எனக்கு தாரவாத்துதா, அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் புருஷன் என்னால் ஏற்றுக்க முடியும், இல்லாட்டி எப்படி ஏற்றுக்க முடியும், உன் கூடலாம் வாழ்க்கையெல்லாம் என்னால் பங்கு போட்டுக்க முடியாது, அக்கா என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பவானி வந்து மனசுல நினச்சிட்டு இருக்காங்க. இதை விட்டு அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட எனக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழியும் இல்லை, அதனால தான் மனசை கல்லாக்கிட்டு இது மாதிரி கேட்குறேன்னு பவானி வந்து தந்திரமான முறையில் கேட்குறாங்க. ஆனால் அமுதா வந்து என்ன உனக்கு தாலி தானே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது செந்தில் வந்து கடுப்பாயிட்டாங்க. பவானி தெரிஞ்சுதான் நீ பேசுறியா இல்லை தெரியாமல் பேசுறியா? மாமா எதுவாக இருந்தாலும் பேசாதீங்க, எனக்கு என்ன பேசணும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அன்னலட்சுமி வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க பவானியை. பவானி உன் கூட வந்து வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தான் அவள் பார்த்தான், ஆனால் அவள் வாழ்க்கைக்கே வந்து வேட்டு வைக்க பார்க்குறியே அப்படின்னு சொல்லும்போது பவானி உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குன்னு சொல்லி மாணிக்கமும் கண்ணாமண்ணா திட்டுறாங்க அந்த இடத்துல. எல்லாரும் என்ன என்ன வேணாலும் திட்டிக்கங்க, எனக்கு கவலையே இல்லை, நான் கேட்டது நடந்தால் மட்டும்தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொல்லுவேன், இல்லாட்டி சம்மதம் சொல்ல மாட்டேன். இப்போ என்ன என் புருஷனை உனக்கு முழுசாக தார வாத்து கொடுக்கணும் அவ்வளோதானே, கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த தாலியை கழட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த கல்யாணத்தில் எனக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு நீ எதுவும் வந்து வெரண்டாவாதம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அமுதா. அமுதா வந்து பெரிய மனசுபடி தாலி வந்து கழட்ட பார்க்குறாங்க. அன்னலட்சுமி, மாணிக்கம், செந்தில் 3 பேர் தடுத்தும் கூட எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை தான் வந்து முக்கியம், கடவுளே என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி தாலி வந்து முழுசாக கழட்டிடுறாங்க. பவானியால் இதை நம்பவே முடியல. கடைசி நம்பிக்கையும் என்னை பொய்யாக்கிட்டல்லக்கா, என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பவானி பால் சம்பளம் வந்து போட்டுட்டாங்க. வா வெளியில் வா, முழுசாக வந்து தாரவாத்து தரேன்னு சொல்லி பிள்ளையார் கோயில் வாசலில் இருக்குது கல்யாண மண்டபம் வாசலில் அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் நினச்சி பழனி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படி உனக்கு ஆப்போகின்னு நினச்சி தடுமாற்றத்தோடு இருந்தேன், இப்போ எனக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிச்சு, உன் தாலியே நீ விட்டு கொடுக்குறேன்னா பவானிக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்க சூழ்நிலை இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி லெட்டர் வந்து எழுதுறாங்க. அந்த இடத்துல பழனி ஒரு பாப்பா வந்து கூப்பிட்றாங்க. அங்கிள் என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க, நான் சமத்தா சாப்பிடுவேன், அதே மாதிரி தான் ஸ்கூலுக்கு ரெகுலராக போவேன், லீவே போட மாட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் சமத்து பாப்பாவாச்சே, நான் எதுக்கு ஒன்று வந்து தூக்கிட்டு போகிறேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அமுதா கிட்ட இந்த லெட்டர் மட்டும் கொடுத்துரு, இந்த சாக்லேட் வச்சுக்க, நீ லெட்டர் மட்டும் கொடுத்தனா அங்கிள் இது மாதிரி சாக்லேட் நிறையா வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு பெரிய சாக்லேட் எடுத்து கொடுக்குறாங்க. ஐ சாக்லேட்டா, ரொம்ப சூப்பர், நான் அந்த லெட்டர் வந்து கீழே போய் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மாடிப்படியிலேருந்து ஸ்லோ மோஷனில் இறங்கி வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பவானி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, எங்கள் அக்கா வாழ்க்கையை பங்கு போடணும்னு நினச்சி வரல, இது மாதிரி சொன்னால் எங்கள் அக்கா வந்து விட்டு கொடுத்துட மாட்டாங்க, அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் தான் எதிர்பார்த்தேன், ஆனால் கட்ட கடைசியில் எனக்கு எதுவுமே பண்ண முடியாது, மிகப்பெரிய பாவம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க.
கடவுளே என் தங்கச்சி வந்து உயிரோட வாழணும், அதுக்காக தான் நான் தாலியை கழட்டி கொடுக்குறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் வாழ்க்கையை நினச்சி நான் அம்மா ஸ்தானத்துல இருந்து என் தங்கச்சிக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். என்னை நம்பி வந்த பொண்ணுக்கு நான் தானே வந்து வாழ்க்கை கொடுக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அமுதா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப, சரி வா மண்டபத்துக்கு போகலாம். அக்கா நீ நினச்சதை சாதிச்சிட்டல்ல. நான் சாதிக்கலம்மா, நீ தான் சாதிச்சேன்னு அமுதா வந்து பேசும்போது போலீஸ் அங்கிள் வந்து லெட்டர் வந்து கொடுத்தாங்க. இந்தாங்க அமுதா அப்படின்னு சொல்லும்போது அந்த லெட்டர் வந்து பவானி வந்து வாங்கிட்டாங்க. லைட்டாக பிரித்து பார்த்தோன்னா பழனி தான் எழுதியிருக்காங்க கண்டுபிடிச்சிட்டு அப்படியே மூடி வச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, எனக்கு தானே வந்து லெட்டர் வந்திருக்குன்னு சொன்னாங்க. போலீஸ்னா எனக்கு தானே வந்திருக்கும், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கனால சிமிலாரிட்டி இருக்கும். இது அஃபிஷியலான லெட்ரு, நீ உள்ளே போ நான் வந்துடுறேன், திருப்பி வராம விட்டுற மாட்டியே, அதான் உன் தாலியே வந்து தாரவாத்து கொடுத்துட்டியே, அப்புறம் என்ன நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை வந்து படிக்கிறாங்க. பழனி வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு பவானி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா யாருக்கும் சொல்லாமல் ரெண்டாவது மாடியில் இருக்கிற ரூமுக்கு தன்னந்தனியாவா, எனக்கு உன் உசுறு மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாடா சங்கதி நான் வரேன் அப்படின்னு சொல்லி பவானி வந்து ஐபிஎஸ் அதிகாரி வந்து தனியாக வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்து போனோன்னே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கதை வந்து தாப்பா போட்டாங்க. யாருன்னு தெரியலையா, என்ன அமுதா, இந்த இன்ஸ்பெக்டர் எதுக்கு உன்னை வர வச்சான், பழனி தானே உன்னை வந்து ஆர்வமாக இருந்தால் உன்னை அனுப்பிச்சு வைக்கிறல அப்படி தானே யோசிச்சேன், இந்த பழனி தான் இன்ஸ்பெக்டராக வந்திருக்கேன்னு சொல்லி மீச்சையை வந்து பிச்சு காட்டி அவங்க கையில் இருக்க பொருளை வந்து காட்டுறாங்க. ஒரு பக்கம் அதே மாதிரி தான் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடி கடைசியாக வாட்டி நக்கலாக வந்து சிரிக்க சொன்னனால சிரிக்கிறியா அப்படின்னு சொல்லி பழனி கேட்கும்போது, நான் அமுதா இல்லடா பவானி அப்படின்னு சொல்லி சின்னதாக அந்த ஃப்ளாஷ்பேக் மாதிரி நடந்ததெல்லாம் லெட்டர் மாறினது இதெல்லாம் இன்னொரு வாட்டி காட்டிட்டு அப்படியே வந்து அவங்க கையில் இருக்க பொருளை வந்து வைக்கிறாங்க. எனக்கு கவலை இல்லை, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து டிக்கெட்டை அனுப்பிச்சு வச்சா கூட எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லும்போது பழனி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து பவானி கையில் இருக்க பொருளை வந்து தட்டி விட்டாங்க. உன் கதை முடிஞ்சிச்சுன்னு சொல்லும்போது அந்த பொருளை எடுத்து அப்படியே வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறி வந்து மாறி மாறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் வந்து பவானி பக்கத்தில் வந்து கொண்டு வந்துட்டாங்க பழனி. ஒரு பக்கம் பொண்ணை காணுமேன்னு சொல்லி ஐயன் வந்து பேசும்போது டப்புன்னு சவுண்டு கேட்குது. பார்த்தா பவானி தான் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு நினச்சா பழனி வந்து சுருண்டு கீழே வந்துட்டாங்க அந்த இடத்துல. நீ ஏன் உன் வாழ்க்கையை வந்து முடிவு தேடிக்கிட்ட. கடைசி நேரத்தில் வந்து பவானி பக்கம் இருக்கிற பொருளை அப்படியே சேர்த்து இந்த பக்கம் திருப்பிடுறாங்க பழனி பக்கம். பழனி பக்கத்தில் பத்துருது. அவங்க வந்து மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன். பவானி சின்னதாக தப்பு பண்ணிட்டாங்க. என்னன்னா அந்த பொருள் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா பழனி கிட்டேருந்து, அந்த பொருளை பழனி பக்கத்துலேயே போட்டதுனால பழனி எடுத்து உன் கதையை நான் முடிக்காம விட மாட்டேன், நான் தான் ஜெயிச்சதா இருக்கட்டும், பழனினா மாசுன்னு எல்லாருக்குமே தெரியட்டும்னு சொல்லி டப்புன்னு இது மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்க வயிற்றை பிடிச்சிட்டு அப்படியே வெளில வந்துட்டு இருக்காங்க. நம்ம பவானியும் ஆல்மோஸ்ட் வந்து முடிகிற ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஆப்போசிட்டில் வந்து உமா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உன் தாலி என்னால் காப்பாற்ற முடியல, மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கிட்ட வந்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என் குழந்தையும் என்னையும் அனாதையாக விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அந்த இடத்துல நம்ம உமா பக்கவே பாவமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி அப்படியே வயிற்றுல துணியை கட்டிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ, எனக்கு என்ன சொல்கிறேனே தெரிலக்கா, என்னை மன்னிச்சிரு, கடைசி நேரத்தில் நான் உன் தாலியை கேட்டால் கூட நீ வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றிடுவ, நீ தான் வந்து செந்திலுக்கு மனைவியாக இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் கடைசி நேரத்தில் உண்மையை வந்து பொய்யாக்கிட்ட, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஒரு சாக்கு கிடச்சிருச்சுன்னு தான் நினச்சேன், உன் தாலி வந்து பறிக்கணும்னு நினைக்கல. பவானி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு ஹெல்த் வைஸாக இது மாதிரி பிரச்சனை இருந்ததுனால தான் இது மாதிரி முடிவு எடுத்திருக்காங்கன்னு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.